திருச்சி அண்ணா ஸ்டேடியத்தில் மல்யுத்த பயிற்சியாளர் பணிக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. தேசிய வீரர் வீராங்கனைகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. தேசிய அளவில் பதக்கம் வென்ற மல்யுத்த வீரர் வீராங்கனை பகுதி நேர பயிற்சியாளராக பயிற்சி வழங்கிட விண்ணப்பங்கள் என விண்ணப்பிக்கலாம் என திருச்சி கலெக்டர் பிரதீப் குமார் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் மூலம் விளையாட்டு இந்தியா திட்ட நிதியுதவியில் துவக்க நிலை மல்யுத்தம் பயிற்சிக்கான விளையாட்டு இந்தியா மாவட்ட மையம் திருச்சி அண்ணா விளையாட்டரங்கில் அமைக்கப்பட உள்ளது. இம்மையத்தில் 30 முதல் 100 விளையாட்டு வீரர் வீராங்கனைகள் சேர்க்கப்பட்டு அவர்களுக்கு தினசரி பயிற்சி அளிக்கப்பட உள்ளது. இந்த மையத்தில் பயிற்சியாளராக பயிற்சி வழங்கிட தேசிய அளவில் சாதனை படைத்த 40 வயதிற்குட்பட்ட முன்னாள் சாம்பியன் விளையாட்டு வீரர் வீராங்கனை ஒருவர் தேர்ந்தெடுக்கப்படுவர். விண்ணப்பதாரர் குறைந்தது 55 ஆண்டுகளாகவும் தற்போது திருச்சி மாவட்டத்தில் வசிப்பவராக இருக்க வேண்டும். சர்வதேச போட்டிகள் அல்லது தேசிய அளவிலான போட்டிகளில் பதக்கம் வென்றவராகவோ அல்லது அகில இந்திய பல்கலைக்கழகங்களுக்கு இடையேயான போட்டிகளில் பதக்கம் வென்றவராகவோ சர்வதேச போட்டிகள் மற்றும் சீனியர் தேசிய போட்டிகளில் கலந்து கொண்டவராகவோ இருத்தல் வேண்டும். தேர்ந்தெடுக்கப்படும் பயிற்சியாளருக்கு 11 மாதங்களுக்கு மாதாந்திர பயிற்சி கட்டணமாக ரூபாய் 18,000 வழங்கப்படும். இது நிரந்தர பணி அல்ல, முற்றிலும் தற்காலிகமானதாகும். இதன் அடிப்படையில் வேலைவாய்ப்பு சலுகைகளோ நிரந்தர பணியோ கோர இயலாது. இதற்குரிய விண்ணப்பத்தை தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தில் இணையதளத்தில் www.sdat.tn.gov.in என்ற முகவரியில் டிசம்பர் 21ஆம் தேதி முதல் 3/1/2023 மாலை 5 மணி வரையில் விண்ணப்பிக்கலாம். பிற வழிகளில் வரும் விண்ணப்பங்கள் எக்காரணம் கொண்டும் ஏற்கப்பட மாட்டாது. தகுதி வாய்ந்த விண்ணப்பதாரர்களுக்கு திருச்சிராப்பள்ளி மாவட்டம் அண்ணா விளையாட்டு அரங்கில் நேர்முக தேர்வு நடைபெறும். உடற்தகுதி, விளையாட்டு திறன், பெற்ற பதக்கங்கள், பயிற்சி வழங்கும் திறன் ஆகியவற்றின் அடிப்படையில் தேர்வு நடைபெறும். தேர்வு தேதி மற்றும் விவரங்கள் பின்னர் வெளியிடப்படும். மேலும் விவரங்களுக்கு மாவட்ட விளையாட்டு மற்றும் இளைஞர் நல அலுவலர், அண்ணா விளையாட்டு அரங்கம், திருச்சி என்ற முகவரியில் நேரிலோ அல்லது 04312420685 அல்லது 7401703494 என்ற எண்களில் தொடர்பு கொள்ளலாம் என திருச்சி கலெக்டர் பிரதீப் குமார் தெரிவித்துள்ளார்.